தமிழகத்தில் SIR பணிகள் முறைப்படுத்தப்பட்டுள்ளதாக எந்த ஊழியர்களும் பாதிக்கப்படவில்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு பெரிய டவுனுக்குமே வந்து என்ன கார்பரேஷன் இன்னைக்கு வந்து, அதனால நிச்சயம் கோயம்புத்தூருக்கும் வரணும், மதுரைக்கு வரணும். மெட்ரோ ரயில் திட்டம் அதுல மாற்று கருத்து கிடையாது.
பிடிஐ மாணவர்.
அது மட்டும் இல்லாமல் மதுரை டு கோயம்புத்தூர் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம், வந்தே பாரத் ட்ரெயினையும் கட்டாயமா வந்து அந்த திட்டத்தையும் கொண்டு வரணும். அப்பதான் இன்னைக்கு வந்து டிராவல் பண்ற எவ்வளவு பேருக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதுதான் நான் என்ன சொல்றேன், 2 பேர் இருந்து இறந்துருக்காங்க, அதுவும் நார்த்ல. ஸோ வந்து அது என்னன்னு ஆக்சுவலா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இப்ப அந்த அந்த கருத்து இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன், SIR அப்படிங்கிறது வாக்கு திருட்டு, எங்கும் வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது.
கொஞ்சம் பிகன் ஆ பிடிஐ பிடிஐ
இந்த ஜனநாயக நாட்டில ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை இருக்கு, அது எந்த வகையிலும் தடுக்கப்படக்கூடாது என்பதுதான் தேமுதிக.
இந்த SIR பணியில வந்து இருக்கிற ஊழியர்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆகுறாங்க, உடல்நிலை சரியில்லாமல்
அதை உள்ள விடுங்க. நியூஸ் ஒன்று உள்ள விடு. பிடிஐ
எந்த
இருக்கு.
வெளியே விடு.
ஊழியர்கள்
இந்த SIR பணியில் இருக்காங்க அங்கன்வாடி பணியாளர்கள் மருத்துவமனையிலேயே வந்து.
இல்ல, அப்படி யாரும் சொல்லலைங்க. ஆரம்பத்துல 2 பேரும் சொன்னாங்க, இப்ப அது முறைப்படுத்திட்டாங்க. ஏன்னா இப்ப வந்து மார்னிங் செஷன் ஈவினிங் செஷன் பிரிச்சு போட்ட பிறகு அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. அதனால நிச்சயமாக இது வந்து அனைவருக்கும் பாதுகாப்பா இருக்கணும், ஊழியர்களாக இருந்தாலும். அதே நேரத்துல வாக்கு திருட்டு என்பது முற்றிலும் தடுக்கப்படணுன்றதுதான் தேமுதிக.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது tamil janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.